இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எங்களோட தரப்பை நீங்க வந்து ஏத்துக்கணும்.
ரிஹாபில் சேர்க்கப்பட்ட நோயாளி, நள்ளிரவில் கேட்ட அலறல் சத்தம், 3 நாட்களில் பறிபோன உயிர், சந்தேக மரணத்தில் அதிர்ச்சி தகவல்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ளது குச்சிப்பாளையம் கிராமம். இந்த பகுதியில் லோட்டஸ் பவுண்டேஷன் என்ற பெயரில் போதை மறுவாழ்வு மையம் மற்றும் மனநல மருத்துவமனை ஒன்று இயங்கி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக இயங்கி வரும் இந்த ரீஹாபில் போதைக்கு அடிமையான ஆண்களுக்கு மறுவாழ்வு தொடர்பான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த மையத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபர்களிடம் மாதந்தோறும் 15,000 முதல் 20,000 ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த மறுவாழ்வு மையத்தில் கடந்த 5ஆம் தேதியன்று ஜா சித்தாமூர் கிராமத்தில் வசிக்கும் பொன்முடி என்பவரது மகன் ராஜசேகர் என்பவர் மது பழக்கத்திற்கு அடிமையானதால் அவரது மைத்துனர் மூலமாக அங்கு சேர்க்கப்பட்டுள்ளார். வெறும் 3 நாட்கள் மட்டும் ரீஹாபில் இருந்த ராஜசேகருக்கு 8ஆம் தேதி இரவு 12 மணியளவில் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே ராஜசேகரை மீட்டு திருக்கோவிலூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ராஜசேகர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து ராஜசேகரின் குடும்பத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து ராஜசேகரின் உடலை பிடித்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அந்த நேரத்தில் உயிரிழந்த ராஜசேகரனின் உடலில் பல இடங்களில் காயங்கள் இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த ராஜசேகரின் மனைவி ராஜாமணி தனது கணவர் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி மணலூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து ராஜசேகரின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவரது உடலின் பல்வேறு பகுதிகளில் காயங்கள் இருப்பதை உறுதி செய்து லோட்டஸ் பவுண்டேஷன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து திருக்கோவிலூர் டிஎஸ்பி பூபாலன் மற்றும் திருக்கோவிலூர் ஆய்வாளர் பாலாஜி தலைமையில் லோட்டஸ் பவுண்டேஷனில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அதே நேரம் போதை மறுவாழ்வு மையத்திற்கு வந்த நபரை அங்கிருந்த ஊழியர்கள் தாக்கி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த விசாரணை அடிப்படையில் போலீசாரின் முன்னிலையில் வருவாய்த்துறையினர் லோட்டஸ் பவுண்டேஷன் மருத்துவமனைக்கு சீல் வைத்தனர். மேலும் அதன் உரிமையாளரான பாஜக முன்னாள் மாவட்ட செயலாளர் காமராஜ் உட்பட 6 நபர்களை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போதை மறுவாழ்வு மையம் என்கிற பெயரில் வருவாய்த்துறை மூலம் சான்றிதழ் பெற்றுக்கொண்டு முறையான பயிற்சி பெறாதவர்களை வைத்தும் 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இங்கு இருப்பதாக கூறி மதுவுக்கு அடிமையானவர்களை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கப்படுகின்றனர். இதற்கு பல ஆயிரங்களை கட்டணங்களாக வசூலிக்கின்றனர்.
மேலும் அப்படி சேர்க்கப்படும் நபர்களுக்கு முறையாக சிகிச்சை அளிக்காமல் சரமாரியாக தாக்கப்படுகின்றனர். இது போன்ற சம்பவங்கள் போலி ரீஹாப்களில் தொடர்ந்து அரங்கேறி வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.